அனர்த்த முகாமைத்துவம் மத்திய நிலையம் கூறிய புள்ளி விவரத்தின்படி நானூற்றி அறுபத்தைந்து பேர் இறந்திருக்கின்றார்கள், முன்னூற்றி அறுபத்தாறு பேர் காணவில்லை. ஆனால் அரசாங்கம் உண்மையை மறைப்பதாகவும் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன் அவர்கள் கூறியிருக்கின்றார். உண்மையில் ஏதாவது புள்ளி விவரங்கள் மறைக்க புள்ளி விவரங்கள் மறைக்கப்படுகிறதா?
இல்லை, சுமந்திரனின் கோபம் நியாயமானது தானே. அந்த கோபம் எனக்கும் இருந்தது அல்லவா? ஏனென்றால் நானும் இந்த முதலிலே எங்களுக்கு கோபம் ஆட்பட்டு ஆரம்பித்ததே அங்கே தான், கண்டி அரசாங்க அதிபர் மாவட்ட செயலகத்தில் தானே. நானும் சுமந்திரன் வந்திருந்தார் தானே.
ஆமாம்.
நானும் சுமந்திரனும் சாணக்கியனும் ரா ஃபக்கீம் ரா ஃபக்கீம் அங்கே இருக்கவில்லை, பிறகு வந்தார்.
ம்
அப்பொழுது திலித் ஜெயவீர, சுஜீவ சேனசிங்க எல்லாம் அமர்ந்திருந்தோம்.
ம் ம்
ஜெயரட்ன, அனுராஜ் ஜெயரட்ன அமர்ந்திருந்தோம். வந்த பொழுதுதான் அந்த அரசாங்க அதிபர் பத்தொன்பது என்று சொன்னார். அது முழு பூசணி சோத்திர மறைக்க வேலை தானே, பிழை தானே அது. அந்த பிள்ளையை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. நாங்கள் எடுத்தோம் என்னவென்றால் பிறகு பேசிக்கொண்டோம். அந்த பக்கத்தில் அமர்ந்திருந்த அந்த எம்பியின் அழுத்தம் காரணமாக அந்த மனம் திறந்து பேசுவதற்கு அந்த அதிக அரசாங்க அதிபர் தயங்குகிறார். இதுதான் காரணமாக இருந்திருக்க வேண்டும், வேறு காரணம் இருக்க முடியாது. அரசாங்க அதிகாரியை குறை சொல்லவில்லை நாங்கள். அப்படி அதனால் அதனால் வாக்குவாதம் ஏற்பட்ட பிறகு அதை திரித்து அரசாங்கம் பாராளுமன்றத்தின் வெளியேயும் தங்களது தக்குறிகள் மூலமாக, ஏஜென்ட்டுகள் மூலமாக சமூக ஊடகங்களிலும் என்ன சொல்கிறார் என்றால், கண் விழித்து பல நாட்களாக தொழில் செய்த அரசாங்க அதிகாரிகளை, மக்கள் பிரதிநிதிகளை எதிர்கட்சி உறுப்பினர்கள் சென்று தாறுமாறாக திட்டி தீர்த்தார்கள் சொல்கிறார்கள். ஐயா, நாங்களும் கஷ்டப்படுகிறோம், நாங்களும் தூங்கவில்லை, நான் கண் விழித்திருக்கிறோம். இரவு முழுக்க தொலைபேசி அழைப்புகள் வந்து வருகிறது. தொலைபேசி இடங்கள், தொலைபேசி அழைப்புகள் சம்பந்தப்பட முடியாத இடங்களிலே மாற்று வழிகள் மூலமாக தொலைபேசி அழைப்பு வருகிறது. சில இடங்களில் போலீஸ் போலீஸ் தகவல் தொடர்பு என்பது வேறு மாதிரி எல்லாம் இருக்கிறது. இந்த இந்த முறை இல்லை, வேறு துறை இருக்கிறது. ஆக போலீஸ் தகவல் தகவல் தொடர்புகள் மூலமாக தான் தகவல் வருகிறது. அந்த தகவல் எங்களுக்கு வந்து வந்திருந்தன.